மகாராஷ்டிராவில் மும்மொழி கொள்கை திட்டத்தை கைவிடுவதா அங்க ஆளக்கூடிய பாஜக வந்து அறிவிச்சிருக்காங்க. அதாவது மகாராஷ்டிராவில் மராட்டியம் ஆங்கிலத்துக்கு அடுத்து இந்தியை வந்து கட்டாய பாடமாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஆளக்கூடிய பாஜக முதலமைச்சர் தேவேந்திர பட்னவிஸ் கலந்த சில நாட்களுக்கு முன்னாடி அறிவிச்சாரு. இதுக்கு வந்து மராட்டியத்துல பெரும் எதிர்ப்பு ஏற்பட்டுச்சு. இந்திய திணிக்கிற முயற்சியை வந்து உடனடியாக கைவிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அமைப்புகள் கோரிக்கை விடுத்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில சிவசேனா கட்சியோட தலைவர் உத்தவ் தாக்கரே, அவரோட சகோதரர் ராஜ் தாக்கரே ஆகியோர் என்ன பண்ணாங்க, இணைந்து போராட்டம் அறிவிச்சாங்க. அதாவது இந்திய திணிப்பை வந்து கைவிடணும், மரா மகாராஷ்டிராவில் மராட்டிய மொழிக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த போராட்டத்தை கையில எடுக்கிறதா சொன்னாங்க. அடுத்த சில நாட்கள்ல வந்து அந்த போராட்டம் இரண்டு பேரும் இணைந்து ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துறதா அறிவிச்சிருந்தாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில மும்மொழி கொள்கை திட்டத்தை, அதாவது இந்தி திணிப்பு திட்டத்தை கைவிடுவதாகவும் மராட்டியத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படும்னு அங்க இருக்க ஆளக்கூடிய பாஜக வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த விஷயத்துல தமிழ்நாட்டுல மும்மொழி கொள்கையை தான் கடைபிடிக்கணும், மும்மொழி கொள்கை தான் வந்து மாணவர்களுக்கு அறிவை புகட்டும்னு சொல்லக்கூடிய பாஜக தலைவர்கள் இந்த விஷயத்துல என்ன மாதிரி எல்லாம் நடவடிக்கை எடுக்க போறாங்க, எந்த மாதிரி வந்து கருத்துக்களை தெரிவிக்க போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கணும். இந்த விஷயத்துல நீங்க என்ன நினைக்கிறீங்க? தமிழ்நாட்டுல மும்மொழி கொள்கை வேணுமா வேணாமா அப்படிங்கிறத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க.